தலைப்பு யானையாரே யானையாரே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
யானையாரே யானையாரே எங்கே போறீங்க?
யானையாரே யானையாரே எங்கே போறீங்க?
வீர நடை போட்டு யாரை பார்க்க போறீங்க?
வீர நடை போட்டு யாரை பார்க்க போறீங்க?
விருந்தாளியாய் எங்களோட வீட்டுக்கு வாங்க,
விருந்தாளியா எங்களோட வீட்டுக்கு வாங்க.
வெல்லம் தரோம் தேங்காய் தரோம் தின்னு பாருங்க,
வெல்லம் தரோம் தேங்காய் தரோம் தின்னு பாருங்க.
விருந்தாளியை மதிக்கிறது எங்க பண்புங்க,
விருந்தாளியை மதிக்கிறது எங்க பண்புங்க.
உட்கார வச்சு விருந்து தரது எங்க மரபுங்க.
உட்கார வச்சு விருந்து தரது எங்க மரபுங்க.
ஆனால் நாற்காலியில அமர வேண்டாம்,
ஆனால் நாற்காலியில அமர வேண்டாம்,
பாரம் தாங்காது.
பாரம் தாங்காது.
நன்றி, வணக்கம்.